ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். இப்போ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இங்கே எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து அடுத்ததுவாக யூடியூப்பில் வந்து நம்ம வந்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துக்கான இந்த வாங்க படிக்கலான்ற ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து வந்து நைன்த்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃப ஃபஸ்ட்டு பகுதி நாங்கள் மூணாக பிரிச்சிருக்கோம். பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணு. அதில் ஃபஸ்ட்டு பகுதியாக வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு கொஷின் பார்ப்போம். அதுக்கப்புறம் செகண்ட் தேர்ட்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க படிக்கலாம். அந்த அல்டிமேட் சீரீஸில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இருபத்தஞ்சு கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று குணப்படுத்தும் நோய் எதுன்னு கேட்டால் ஹைப்பர் தைராஸ்டியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான கொஷின். ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி. ரெண்டாவது கொஷின், உலக அயோடின் தினம் எப்போ? ஓகேங்களா? உலக அயோடின் தினம் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஆப்ஷன் பி இது correct. Second question, third question, I C B A தலைமையகம் எங்குள்ளது? ஐசிபிஏ தலைமையகம் வந்து பார்த்தோன்னா சென்னையில் தான் இருக்குது. ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். மின்காந்த தூண்டல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? மின்காந்த தூ தூண்டல் வந்து பார்த்தோன்னா ஃபாரடேன்றவரால் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். மனிதனின் அது மிகப்பெரிய மனித செல் எதுன்னு கேட்டோம்னா கரு முட்டை தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய மனித செல்லு. ஆப்ஷன் சி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஆறாவது கொஸ்டின், மயக்க மருந்து எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? மயக்க மருந்து வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறில் தான் வந்து பார்த்தோன்னா மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஏழாவது கொஸ்டின், லைட்டரை கண்டுபிடித்தவர் யார்? டாப்ரின் டாப்பரின். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். எட்டாவது கொஸ்டின், மனித தோலால் உருவாக்கப்படும் விட்டமின் ஏது? விட்டமின் எது? ஓகேங்களா? விட்டமின் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். விட்டமின் டி தான் வந்து கரெக்டு. ஓகேங்களா? மனித வந்து மனிதனுடைய தோலால் வந்து பார்த்தோன்னா என்ன விட்டமின் வந்து உருவாக்க முடியும்னு பார்த்தோம்னா விட்டமின் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஒளியானது காற்றை விட எத்தனை மடங்கு பங்கு வேகமாக நீரில் பயணிக்கும்? ஓகேங்களா? காற்றை விட வந்து நீரில் வந்து அந்த ஒளி வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஸ்பீடில் போகும்னா கிட்டத்தட்ட வந்து ஐந்து மடங்கு வந்து பார்த்தோன்னா ஸ்பீடாக போகும். அப்புறம் தோல் செல் புதுப்பிக்க ஆகும் காலம் எவ்வளோன்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகும். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர்.
பதினோராவது கொஷின், ஒரு நாள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாழிகை. ஓகேங்களா? ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர் இதுக்கு. செயற்கை சாயம் தயாரி தயாரித்தவர் யார்? ஓகேங்களா? செயற்கை சாயம் தயாரித்தது டபிள்யூஹெச் பெர்கின். டபிள்யூஹெச் பெர்கின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை சாயம் தயாரித்தவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். மொத்த மொத்த மீன் உற்பத்தியில் இந்தியா இந்தியாவின் இந்தியாவினுடைய இடம் பார்த்தோம்னா ஏழாவது இடம். ஓகேங்களா? மொத்த மீன் உற்பத்தியில் இந்தியாவோட இடம் வந்து பார்த்தோம்னா ஏழாவது இடம். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், உருளைக்கிழங்கு மற்றும் வெண்டைக்காய் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது? ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. ஆப்ஷன் பி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். நீரின் கொதிநிலை வந்து கெல்வின்ல வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி பதினஞ்சு. ஓகேங்களா? நீரினுடைய கொதிநிலை கெல்வின்ல. இதே டிகிரி செல்சியஸ்னா நூறு டிகிரி செல்சியஸ். சோடியமுடைய உருகுநிலை என்ன? ஓகேங்களா? சோடியமுடைய உருகுநிலை வந்து ஆப்ஷன் சி வந்து பார்த்தோன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு தான் சோடியத்துடைய உருகுநிலை. மயக்க மருந்தை வந்து கண்டுபிடித்தவர் யார்? ஓகேவா? ம மயக்க மருந்து கண்டுபிடித்தவர் யார்? இவர் வந்து பார்த்தோன்னா வில்லியம் மொட் மோர்பட்டன். ஓகேங்களா? மோர் மோர்டன் இவர் தான் வந்து பார்த்தோன்னா மயக்க மருந்தை கண்டுபிடித்தார். பதினெட்டாவது கொஸ்டின், ஆவர்த்த அட்டவணை உருவாக்கியவர் யார்? ஓகேங்களா? ஆவர்த்த அட்டவணை வந்து உருவாக்கியவர் வந்து மென்டலீஃப் மென்டலீஃப் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இயற்கையில் காணப்படும் தனிமங்கள் எத்தனைன்னு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் வந்து இயற்கையிலே காணப்படும். ஓகேங்களா? பத்தொம்போதுக்கு வந்து பார்த்தோன்னா டி தான் கரெக்டான ஆன்சர். இருபதாவது கொஸ்டின், இறப்பை சார் உடற்செல்லின் தந்தை யாருன்னு கேட்டோம்னா option B William Beaumont Beaumont இவர் தான் வந்து பார்த்தோன்னா கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். எதன் மூலம் உணவு கெட்டு போகாமல் இருக்கிறது? ஓகேங்களா? எதன் மூலம்னா vitamin C vitamin C E மூலிமா. ஓகேங்களா? விட் ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். புவிகாந்த உற்பத்தியில் பயன்படுத்தி பிறந்த கடற்கரையை கண்டுபிடிக்கும் உயிரினம் எதுன்னு கேட்டோம்னா ஆமை தான். ஆப்ஷன் ஏ கரெக்டான ஆன்சர். ஒரு ஒளி ஆண்டு என்பது ஒரு ஒளி ஆண்டு என்பது எதுன்னு கேட்டோம்னா nine point four six into ten to the power of பதினஞ்சு மீட்டர். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர்.
நீரில் கரையும் காரம் எதுன்னு கேட்டால் எரிகாரம். எரிகாரம் தான் நீரில் கரையும். இருபத்தஞ்சாவது கொஷின், எதில் மிதப்பு விசை அதிகமாக இருக்கும்? எதுலனா கடல் நீரில் தான் வந்து மிதப்பு விசை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? மொத்தமாக நம்ம வந்து கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி முக்கியமான ஒரு நைன்த்தில் வந்து முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி கொஷின் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம இதே நைன்த்தில் வந்து பார்த்தோன்னா பகுதி ரெண்டில் ரொம்ப முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you thank you so much.